அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, அந்த மதங்களினுடைய அடிப்படையே வந்து மனிதம் போற்றுவது. மத நல்லிணக்கத்துக்கும் பொது நலனுக்கும் ஊறு செய்யாமல் இருப்பது தான் அந்த மதங்களினுடைய அடிப்படையான நோக்கம். அது எந்த புதிய முயற்சியாலும் அந்த நல்லிணக்கத்திற்கும் பொது அமைதிக்கும் ஊறு விளைவுக்கும் எந்த செயல் திட்டத்திற்கும் மக்கள் பலியாகிவிடக்கூடாது. உஷாராக இருக்கணும். மூணாவது ஆள் வந்துடுவான், நம்மகிட்டே வந்து சண்டையை மூட்டி விடுவான், மதக்கலவரத்தை ஊ ஏற்படுத்தி அவன் ஆதாயம் பெற பார்ப்பான். அதற்கு தமிழ்நாட்டை இடம் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறத உலகநாயகன் கமல்ஹாசன் ஒரு அறிக்கையாக கொடுத்துருக்காரு. கார இதுக்கு காரணம் அடிப்படை என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். திருப்பரங்குன்ற மலையில் போய் இந்த பி பிஜேபிக்காரங்க, இந்த இந்துத்துவ அமைப்பு, ஆர்எஸ்எஸ் அமைப்பு, இவங்கெல்லாம் அங்கே மலையில் வந்து தர்கா இருக்கு. அங்கே அந்த தர்காவுக்கு பக்கத்துலேயே போய் தீ தீபம் ஏற்றணும்னு சொல்லி ஒரு முரண்டு பிடிச்சி அதுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு அதையும் வாங்கி அதை ஒரு பெரிய பிரச்சனையாக்கி ஒரு மத கல கலவரத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு வந்துட்டாங்க. அதில் இந்த எச் ராஜாங்கிற ஒரு பேசின பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா, என் செருப்புக்கு சமம் அதுக்கு சமம் அப்படிங்கிறத பேசுனதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பலார்னு நாள் இருக்கு இருக்கலாம்ங்கிற மாதிரி என்ன ஏற்பட்டது. எனக்கெல்லாம் அந்த வீடியோ பார்க்கும்போது நான் பக்கத்தில் இருந்தேன்னா நான் இருக்கு இருக்கு இருப்பேன். அந்த மாதிரி ஆணவம் கொண்டு, அதாவது ஒன்றிய அரசு நம்ம கையில் இருக்குது அப்படிங்கிற அந்த இருமாப்பு திமிரு, அந்த திமிரில் பேசின பேச்சாத்தான் நான் எச் ராஜாவுடைய பேச்சை நான் பார்க்குறேன். அந்த மாதிரி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணுங்கிற நோக்கத்துக்காக இந்த கார்த்திகை தீபத்தை அவங்க பயன்படுத்த பார்த்தாங்க. நல்ல வேளை அது தமிழ்நாட்டில் நடக்கலை. திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய ஒரு நுண்ணியமான ஒரு நுட்பமான நடவடிக்கை காரணமாக அது தவிர்க்கப்பட்டது. அதற்கு இடம் கொடுக்காம ஸ்டாலின் ராஜதந்திரமாக நடந்துக்கிட்டார். இதை வச்சு தான் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து இந்த அறிக்கையை வெளியிட்டிருந்தார். ஆ சரி, ரைட்டு. நேற்று சரவணன் சாருடைய இதுக்கு வரலையே, மறைவுக்கு வரலையே, ஏவிஎம் சரவணனுடைய பள்ளிக்கூடத்தில் தானே, அவங்க தோட்டத்தில் தானே, அவங்க வீட்டில் வளர்ந்தவர் தானே கமல்ஹாசன். அங்கே தானே சின்ன பிள்ளையா நுழைஞ்சு தன்னுடைய கலை உலக வாழ்க்கையை தொடங்கினார், ஏன் வரல அப்படின்னு சில பேர் பேசினாங்க. அதுக்கெல்லாம் காரணம் இருக்குது. அவர் டெல்லியில் இருந்தார். டெல்லியில் வந்து இப்போ கூட்டு இந்த பார்லிமெண்ட் செஷன் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும், குளிர்கால தோட்டம், குளிர்கால கூட்டம். அதனால் அங்கே கலந்துக்க போயிருந்தார். உடனடியாக வர்றதுக்கு பார்த்தா விமானங்கள் கிடைக்கல. உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட விமானங்கள் வந்து ஒரு முந்நூறுக்கு மேற்பட்ட விமானங்கள் போக்குவரத்தை நிறுத்திட்டாங்க, போகலை. ஆள் பற்றாக்குறை, அந்த பற்றாக்குறை அப்படின்னு சொல்லி காரணங்கள் சொன்னாங்க. அதனால் அவர் நேற்று உடனடியாக வர முடியலை. நல்ல வேளையாக இன்றைக்கி வேறு விமானங்களை பிடிச்சி அவர் வந்துட்டார்.
வந்து இன்னைக்கு ஏவிஎம் சரவணனுடைய மகன் குகனை பார்த்து, மகளை பார்த்து, மருமகளை பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு அங்கேருந்து விடைபெற்றுட்டு வந்துட்டார். அடுத்து இந்த ஏவிஎம் சரவணனை பற்றி இன்னும் ஒரு செய்தி சொல்கிறது நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அருணா குகன் அவங்க தான் அந்த தகவலை சொன்னாங்க. அதாவது ஏவி மெய்யப்ப செட்டியார் வந்து கொஞ்சம் காலம் படப்பிடிப்பை அப்படியே போதிய காரணங்கள் அவருக்கு தெரியும், படப்பிடிப்பை தொடர்ந்து நடத்தாமல் இருந்தார். தான் நிறுத்தினதை தன் பிள்ளைகள் எடுத்து நடத்தணும் அப்படின்னு அவர் ஆசை, அவருடைய ஆசை. அதை வந்து பிள்ளைகள்கிட்டையும் சொல்லியிருந்தார். அப்பா, படத்தொழிலை இப்படியே நம்ம விட்டுறக்கூடாது, நம்ம அதை தொடர்ந்து நடத்தணும், அதுக்கான ஏற்பாடுகளை நீங்கள் தான் செய்யணும், என்னுடைய உடல்நலம் அதுக்கு இடம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி பிள்ளைகள்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சார். அதில் முக்கிய பங்கு நமது ஏவிஎம் சரவணன் அவர்களுக்கு. அவருடைய அண்ணன் இருக்கார், முருகன் இருக்கார், குமரன் இருக்கார் குமரன் இருக்கார். அவங்கெல்லாம் தம்பியை முன்னிறுத்தி நீ எடுப்பா, நாங்கள் பின்னால் நிற்கிறோம்னு சொல்லி அவங்க இது பண்ணிட்டாங்க. அந்த நேரத்தில் பௌர்ணமி நிலவுன்னு ஒரு படம் வந்தது, ஏவிஎம்மில் தான் வந்தது. அது தெலுங்கில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தெலுங்கு சிரஞ்சீவியை போய் ஏவிஎம் சரவணன் சார் சந்தித்து, இந்த மாதிரி நாங்கள் படம் எடுக்கலாம்னு இருக்கோம், மறுபடியும் படம் எடுக்கலாம்னு இருக்கோம், இது எங்கள் தந்தையாருடைய ஆசை, அந்த ஆசையை நிறைவேற்றணுன்னா நாங்கள் இந்த தெலுங்கில் இந்த படத்தை, ஏன்னா நான் ப ப அந்த படம் வந்து தமிழில் வந்து நல்லா ஓடிடுச்சு, அதை தெலுங்கில் நாங்கள் எடுக்கணும்னு ஆசைப்படுறோம், நீங்கள் நடிக்கணும், ஒத்துழைப்பு தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். அந்த நேரம் பார்த்து அது அப்போ தான் சிரஞ்சீவிக்கு கல்யாணம் நடந்திருக்கு. கல்யாணம் நடந்த புதுசு, புது மாப்பிள்ளை, புது மாப்பிள்ளை போதிய கால் சீட் கிடைக்குமா புது மாப்பிள்ளைகிட்ட? அவர் என்ன சொன்னார்னா, ஐயா பகல் நேரம் பூரா உங்களுக்கு கால் சீட்டு, இரவு நேரம் என் கால் சீட்டு அப்படின்னு சொல்லி புதுசாக மறுபடியும் படம் எடுக்கிறதுக்கு சிரஞ்சீவிக்காரு உதவி செஞ்சார் அப்படிங்கிறத இன்னைக்கு அருணா குகன் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்து இப்போ எல்லாரும் இந்த பிக்பாஸ் சர்ச்சை ஒரு பெரிய சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது அகத்தினுடைய அகத்தியன், டைரக்டர் அகத்தியனுடைய மக கனி அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அந்த பார்ட்டிசிபேட் பண்ணுறதுல அதில் ஒரு ஆள் வந்து அந்த அகத்தியனுடைய கனி மகளுடைய கழுத்தில் முத்தம் குடிக்கிறான், புதைச்சு, அதை முகம் புதைத்து முத்தம் கொடுக்குறான். அது வந்தது. இது ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பிருச்சு.
இப்படி செய்யலாமா, இது நியாயமா அப்படின்னு சர்ச்சை கிளப்பிருச்சு. ஆனால் அந்த முத்தத்துக்கு சிலர் வக்காலத்தும் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க வீடியோ மீடியாக்களில். அதில் ஒன்றும் தப்பு இல்லை, கழுத்தில் கொடுக்குற முத்தம் என்ன, அதில் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே கழுத்தில் முத்தம் கொடுக்கறது கணவன் வந்து மனைவிக்கு கழுத்தில் முத்தம் கொடுப்பான். காரணம், அங்கே காமத்தை தூண்டக்கூடிய உணர்ச்சிகள் அந்த கழுத்து பகுதியில் இருக்குது, முதுகில் இருக்குது, உதடுகளில் இருக்குது, இப்படி பல வகையில் இருக்குது. அந்த பகுதிகளுக்கு ஈரோஜெனஸ் ஜோன்ஸ்ன்னு பேர். அந்த பகுதிகளுக்கு இந்த கழுத்து பகுதியில் முத்தம் கொடுத்தால் காம இச்சை அதிகமாகுங்கிறதுக்கு அந்த பேர் உண்டு, ஆங்கிலத்தில் அந்த பேர் உண்டு. ஆக காம இச்சையை தூண்டக்கூடிய முத்தத்தை அந்த அந்த ஆள் பார்ட்டிசிபென்ட் கொடுத்துருக்கான் அப்படிங்கிறது ஒரு சாராருடைய வாதம். இன்னொன்று இல்லை அப்படின்னு சொல்லி இதை சொல்கிறாங்க. இது இந்த தகராறுக்கு மத்தியில் புதுசாக இப்போ ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பி இருக்குது பிக்பாஸ். பிக்பாஸ் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து இந்த விஜே பாரு, இந்த கமருதீன், இன்னொரு ஆள், இவங்களுக்கெல்லாம் பிக்பாஸ் வந்து கொஞ்சம் இடம் கொடுப்பார். நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், ஏன்னா அவங்க தான் அந்த பிக் பாஸையே நகர்த்திக்கிட்டு போகிறவங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த பிக் பாஸுக்கு உண்டு. ஆகையினால் அவர்கள் செய்யக்கூடிய ஆபாசங்கள், பேச்சுகள், ஏகடியங்கள் எல்லாத்தையுமே பிக்பாஸ் சகிச்சுக்குவார். அதை விஜய் சேதுபதி எடுத்து சொல்ல மாட்டார். ஏன்னா பிக் பாஸினுடைய கட்டளை கீழே தானே விஜய் சேதுபதி இயங்குறாரு. அங்கே விஜய் சேதுபதினால சுய முடிவு எடுக்க முடியாது பிக் பாஸில். அவங்க என்ன சொல்கிறாங்களோ, ஒரு மூணு டைரக்டர் இருக்காங்க, அந்த மூணு டைரக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு தான் இவர் நடந்துக்கிறணும். இவராக ஒரு ஆளை வந்து வெளியேற்றிட முடியாது. அந்த பவர், வெளியேற்றக்கூடிய பவர் ஒருத்தருக்கு இருந்தது, அது உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு இருந்தது. அதற்கு பிறகு இவங்க கடிவாளம் போட்டுட்டாங்க விஜய் சேதுபதிக்கு. தன்னிச்சையாக செயல்பட முடியாத அளவுக்கு கடிவாளம் போட்டுட்டாங்க. இப்போ அங்கே கானா வினோத்னு ஒரு பார்ட்டிசிபெண்ட், அவர் என்ன என்னன்னா அம்பேத்கருடைய ஒரு சொற்றொடை எடுத்து சொன்னார். நீ படித்த கல்வி படிப்பு உன் சமுதாயத்துக்கு பயன்படலைன்னு சொன்னால் நீ செத்து போவது மேல் அப்படின்னு டாக்டர் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னதாக அவர் சொல்லினதில் அம்பேத்கரை மட்டும் மியூட் பண்ணிட்டாங்களாம். இது முதல்ல அம்பேத்கர் இப்படி சொல்லியிருப்பாரா, நீ செத்துப்போ, நீ கொடுத்து நீ ப ப நீ கற்றுக்கொண்ட கல்வி உன் சமுதாயத்துக்கு பயன்படவில்லைனால் நீ செத்துப்போ அப்படின்னு சொல்லியிருப்பாரா என்னங்கிறது தெரியலை. அந்த சந்தேகத்தில் தான் அவங்க மியூட் பண்ணாங்களா என்னங்கிறதும் புரியலை. அந்த அம்பேத்கருங்கிற பேரை மியூட் பண்ணிட்டாங்க.
இது வந்து ஒரு பிரச்சனையை கிளப்பியிருக்கு. இதை பற்றியும் இப்போ விவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது நியாயமா? அம்பேத்கர் பெயரை இருட்டடிப்பு செய்தது விஜய் டிவிக்கு நல்லதா, அது அழகா அப்படிங்கிற மாதிரி ஒரு தர்க்கம் கிளம்பியிருக்கு. இது பற்றி என்ன சொல்ல போகிறாங்க? விஜய் சேதுபதி சனிக்கிழமை நாளைக்கு என்ன சொல்ல போகிறாரு, அல்லது பிக்பாஸ் என்ன சொல்ல போகிறாரு, இன்றைக்கி ஏதாவது சொல்லுவாரா என்னங்கிறது இனிமேல் பார்த்தா தான் தெரியும். ஆனால் இது ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே காம இச்சையை தூண்டக்கூடிய முத்தம் கொடுத்ததாக ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்க நேரத்தில் இப்போது புதிதாக இந்த மாதிரி ஒரு பிரச்சனை கிளம்பியிருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து எதிர்பார்க்கப்படுவது தான், பிக் பாஸ்னால எதிர்பார்க்கப்படுவது தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து இது ஒரு விளம்பரம் மாதிரி, இது வந்து டிஆர்பி ரேட்டை உயர்த்தும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்காமே அப்படின்னு இதைத்தான் வடக்கே வந்து பாம்பேலேயும் செஞ்சாங்க, கேரளாவிலையும் அண்மையில் கேரளாவிலையும் செஞ்சாங்க. அதனால் அவங்களுக்கு டிஆர்பி ரேட்டு கூடுச்சு. அதே உத்தியை தமிழ்நாட்டிலும் விஜய் டிவி பின்பற்ற நினைக்குது. இது ஒன்றும் பிக் பாஸுக்கு எந்த பிக் பாஸுக்கும் புதுசு இல்லை, பழசு தான். பப்ளிக்காக லிப்லாக்லாம் பண்ணிக்கிறாங்க, அதெல்லாம் அனுமதிக்கிறாங்க. ஒரே பெட்டில் ஆணும் பொண்ணும் படுத்துக்கிறாங்க, போர்வையை போத்திக்கிறாங்க, அதெல்லாம் பண்ணுறாங்க. லெஸ்பியன் இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் இருக்கும்போது இங்கே இதனே ஒரு பெரிய காரியம், இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா அப்படின்னு பேசுகிறவங்களும் இருக்காங்க. அதை பற்றி நமக்கு அக்கறை இல்லை. ஆனால் அது நாட்டுக்கு நல்லதில்லை, நமக்கும் நல்லது, நமது கலாச்சாரத்துக்கும் நல்லதில்லைன்னு சொல்கிறேன். நீங்கள் எக்கேடு கெட்டு போனாலும் எங்களுக்கு பணம் தான் முக்கியம், டிஆர்பி ரேட்டு தான் முக்கியம் அப்படின்னு விஜய் டிவி இருந்துச்சுன்னா அதை தடை பண்ணக்கூடிய அதிகாரம் அரசாங்கத்திட்ட தான் இருக்குது. அதை புறக்கணித்தால், மக்கள் புறக்கணித்தால் அது ஒரு நல்ல ஒரு புதிய உதாரணமாக இருக்கும். ஆனால் மக்கள் புறக்கணிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இதைத்தான் ரசிப்பாங்க. ஏன்னா ஒருத்தனோட ஒரு பொம்பளை ஓடி போயிட்டான்னா அந்த செய்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து போடுது ஊடகங்கள். அதை ரசி ரசித்து படிக்கிறான், ரசித்து பார்க்குறான் வாசகன், ரசிகன். சினிமாவிலேயும் அந்த மாதிரியே போகுது. சினிமாவிலேயே ஜாதிகள் சண்டைகளெல்லாம், ஆணவ கொலையை பற்றியெல்லாம் அவங்க ஒரு சாரார் படம் எடுக்கிறாங்க, இன்னொரு சாரார் படம் எடுக்கிறாங்கன்னு ஒரு பிரச்சனையெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குல்ல. அப்போ அதே மாதிரி பிக் பாஸுக்கும் அந்த மாதிரி தான் வந்திருக்கு. இப்போ வந்து புதிய சிக்கல் இது. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்ததில்லை. காம இச்சையை உண்டக்கூடிய முத்தமும் எவனும் கொடுத்ததில்லை. அம்பேத்கர் சொன்னார்னு சொல்லி ஒரு சொல்ல ஒரு த ஒரு இது பண்ணி அதை மியூட் பண்ண இது நடந்ததில்லை, இது வரைக்கும் நடந்ததில்லை. அந்த மாதிரி தலைவர்களுடைய பேரெல்லாம் கடந்த காலத்தில் எட்டு எட்டு பிக் பாஸ்லேயும் உலகநாயகன் கமல்ஹாசன் பேரையே சொல்லியிருக்காரு.
எந்த விதமான தடையும் அதுக்கு விதித்தது கிடையாது. அது நியாயமாக இருக்கும் பட்சத்தில் கமல்ஹாசன் அதெல்லாம் பேரை சொல்லியிருக்கார். இன்னும் நாட்டுக்கு நல்ல செய்திகள் எல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. ஆக இந்த தடவை இந்த விஜய் சேதுபதி, மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தலையெடுத்த பிறகு இந்த மாதிரி பிரச்சனைகளை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. அது நல்லதுக்கா அல்லது எதுக்கு எதில் போய் முடிய போகுதுங்கிறது தெரியலை. அதாவது இப்போ தந்தை வழியே பையனும் போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. அதாவது விஜய் வந்து நா இப்போ படங்களில் சிறந்த நடனக்காரருங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். நடன புலி அவர். இப்போ அவருடைய பையன் வந்து சிக்மான்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணிகிட்டு இருக்கார்ல, லைக்கா வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சிக்மா படத்தில் கேத்தரின் தெரசாவும் அந்த படத்தினுடைய நாயகன் நாயகியும் வந்து டான்ஸ் ஆடுறாங்களாம். ஒரு கிளுகிழுப்பான டான்ஸ் ஆடுறாங்களாம். அந்த டான்ஸில் அந்த படத்தினுடைய டைரக்டர் ஜேசன் சஞ்சயும் டான்ஸ் ஆடுறாராம். அதாவது விஜயினுடைய மகன் ஜேசன் சஞ்சயும் டான்ஸ் ஆடுகிறார், ஒரு காட்சியில் வர்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. அதையும் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். சரி, இப்போ சிவகார்த்திகேயன் வந்து சிவகார்த்திகேயன் அடுத்து நடிக்கிற படம் நம்ம வெங்கட் பிரபு படத்தில் தான் நடிக்கிறாராம். அந்த படம் வந்து ஒரு மனிதனுடைய தோற்றத்தையே மாற்றி வேறு உருவத்தில், அதாவது அவனுடைய உருவத்தை மாற்றி எடுக்கக்கூடிய ஒரு தந்திர நுட்பம், தொழில்நுட்ப நுட்பம் தொழில்நுட்பம்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் எடுக்கப்படுகிற படமாக. இதுக்காக வெங்கட் பிரபுவும் நம்ம சிவகார்த்திகேயனும் அமெரிக்கா போயிருக்காங்க. அமெரிக்காவில் போய் அந்த இதை பார்த்து அந்த மாதிரி காட்சிகளை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத கற்றுக்கொண்டிருக்கிறார்கள்னு ஒரு செய்தி வந்தது. பதினாலாம் தேதிக்குள்ளே திரும்பிடுவாங்க. அவர் பதினாலாம் தேதிக்குள்ளே திரும்பிடணும். ஏன்னா பதினெட்டாம் தேதி வேறு நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது, பராசக்தி பட நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது அப்படின்னு ஒரு தரப்பில் ஒரு செய்திகள் சொல்லப்படுது. அதையும் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அப்புறம் இந்த ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று முடிஞ்சு போச்சுங்க. இந்த டியூட் படத்தில் கருத்த மச்சான்ங்கிற பாட பாடலை வந்து என்னுடைய அனுமதியின்றி பயன்படுத்தினார்கள் அப்படின்னு சொல்லி இளையராஜா கோர்ட்டுக்கு போனார். அதுக்கு கோர்ட்டில் வந்து அவருக்கு சாதகமான தீர்ப்பு சொன்னாங்க. அப்புறம் கோர்ட்டே வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே பேசி முடிச்சுக்கோங்க ஐயா அப்படின்னு சொன்னதின் பேரில் தயாரிப்பு நிறுவனமும் இளையராஜாவும் ச சமரசமாக பேசி அந்த பாட்டுக்கு ஐம்பது லட்சம் ரூபா வாங்கிட்டு அனுமதி கொடுத்துட்டாருன்னு ஒரு செய்தி வந்திருக்குது. அதையும் சொல்லிக்கிறேன். நாளைக்கு சந்திப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.